வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. ஸ்ரீமத் பாம்பன் குமரகுருதாச சுவாமிகள் அருளிய பரிபூரண பஞ்சாமிர்த வண்ணம் பாகம் ஒன்று பால். சுப்பிரமணிய பெருமான் சூரபத்மனுடன் போரிடும் மகிமை, முருகனின் போர் வெற்றி குறித்து ஜெயகோஷம், பிணிபோக்க விண்ணப்பம். ஆ இலங்கு நன்கலை விரிஞ்சனோடு அனந்தனும் சதமகன் சதா வியன்கொள் தம்பியர்களும் பொனாடு உறைந்த புங்கவர்களும் கெடாது என்றும் கொன்றை அணிந்தோனார் தன் தன் திண் திரளும் சேயாம் என்றன் சொந்தமினும் தீதேது என்று அங்கங்கு அணிகண்டு ஓயாது ஏந்து வன்படைவேல் வலி சேர்ந்த திண்புயமே ஏய்ந்த கண்டகர் கால் தொடை மூஞ்சி கந்தரமுடு எலும்புறும் தலைகளும் துணிந்திட அடர்ந்த சண்டைகள் தொடர்ந்து பேயனும் குணுங்குகள் நிணங்கள் உண்டு அரன் மகன் புறம் ஜெயம் எனும் சொல்லே களமிசை எழுமாறே. துலங்கும் அஞ்சிறை அலங்கவே விளங்க வந்த ஒரு சிகண்டியே துணிந்திருந்து உயர்கணங்கண்மா வரங்கள் மிஞ்சிய விரும்பு கூர் துன்றும் தண்டமொடு அம்பு ஈர்வாள் கொண்டு அண்டங்களில் நின்று ஊடே சுண்டும் புங்கம் அழிந்து ஏலாது அஞ்சும் பண்டசுரன் சூதே சூழ்ந்து எழும் போதே கரம் வாங்கி ஒன் திணிவேல் தூண்டி நின்றவனே கிளையோங்க நின்றுளமா. துவந்துவம் படபகிர்ந்து வென்று அதிபலம் பொருந்திய நிரஞ்சனா சுகம் கொளும் தவர் வணங்கும் இங்கிதம் உகந்த சுந்தர அலங்கிருதா அரிபிரமருமேயோ அலைந்து சந்ததம் அறிந்திடாது எழுந்த செந்தழல் உடம்பினார் அடங்கி அங்கமும் இறைஞ்சியே புகழ்ந்து அன்று மெய்மொழிந்தவா அங்கிங்கென்பது அருந்தேவா எங்கும் துன்றி நிறைந்தோனே அண்டும் தொண்டர் வருந்தாமே இன்பம் தந்தருளும் தாளா.
ஆம்பி தந்திடுமா மணி பூண்ட அந்தளையா ஆண்டவன் குமரா எனை ஆண்ட செஞ்சரணா அலர்ந்த இந்துள அலங்கலும் கடிசெறிந்த சந்தன சுகந்தமே அணிந்து குன்றவர் நலம் பொருந்திட வளர்ந்த பந்தனெனும் பெண்ணாள் தனை அணை மணவாளா குலுங்கிரண்டு முகையும் களார் இருண்ட கொந்தள ஒழுங்கும் வேல் குரங்கும் அம்பகம் அதும் செவாய் அதும் சமைந்துள மடந்தைமார் கொஞ்சும் புன்தொழிலும் கால்வோரும் சண்டன் செயலும் சூடே கொண்டு அங்கம் படரும் சீழ்நோய் அண்டம் தந்தம் விழும்பாழ் நோய் கூன் செய்யும் பிணிகால் கரம் வீங்கழுங்கலும் வாய் கூம்பணங்கு கணோய் துயர் சார்ந்த புன்கணுமே. குயின் கொழும் கடல் வளைந்த இங்கெனை அடைந்திடும் படியினும் செய்யேல் குவிந்து நெஞ்சமுளணைந்து நின்பதம் நினைந்து உய்யும் படி மனம் செய்யே திருவருள் முருகோனே. பாகம் இரண்டு தயிர். முப்பெரும் தேவிகளான மலைமகள், அலைமகள், கலைமகள் மற்றும் தெய்வ யானையின் சிறப்பியல்புகள். மேலும் வள்ளியை நாடிச் சென்று அவளுக்கு தன்னை தந்து கடிமணம் புரிந்து கொண்டது. கடித்துணர் ஒன்றிய முகிர்குழலும் குளிர் கலை பிறை என்றிடு நுதல் திலகம் திகழ் காசு உமையாள் இளம் மாமகனேயே களங்க இந்துவை முனிந்து நன்கு அது கடந்து விஞ்சிய முகம் சிறந்தொளி காலையிலார் விழிமாமருகா பிறை செறியணி மார்பா கனத்துயர் குன்றையும் இணைத்துள கும்பகலசத்தையும் விஞ்சிய தனத்திசை மங்கை கொள் காதலன் நான் முகநாடமுதே கமழ்ந்த குங்கும நரந்தமும் திமிர்கரும்பெனும் சொலை இயம்பு குஞ்சரி காவலனே குகனே பரனே அமரர்கள் தொழுபாதா. ஆ.
உடுக்கிடையின் பணி அடுக்குடையுங்கன உரைப்பு உயர் மஞ்சுறு பதக்கமொடு அம்பத ஓவிய நூபுர மோதிரமே. உயர்ந்த தன் தொடைகளும் கரங்களில் உறும் பசுந்தொடிகளும் புயங்களில் ஊர் எழில் வாரொடு நாசியிலே மினும் அணி நகையோடே. உலப்பரு இலம்பகமினுக்கிய செந்திரு உருப்பணியும் பல தரித்து அடற்பைந்தினை ஓவலிலாரணே செய்யுமாறு ஒழுங்குறும் புனமிருந்து மஞ்சுளம் உறைந்த கிஞ்சுக நரும் சொல் என்றிட ஓலமதே இடுகானவர் மா மகளெனும் ஒருமானாம். மடக்கொடி முன்தலை விருப்புடன் வந்து அதிவனத்துறை குன்றவர் உருப்பொடு நின்றள மானினியே கனியே இனி நீ வருந்தும் என்றனை அணைந்து சந்ததம் மனம் குளிர்ந்திட இணங்கி வந்தருளாய் மயிலே குயிலே எழிலே. மடவன நின தேரார் மடிக்கொரு வந்தனம் அடிக்கொரு வந்தனம் வளைக்கொரு வந்தனம் விழிக்கொரு வந்தனம் வா எனும் ஓர் மொழியே சொலுநீ மணம் கிளர்ந்த நல்வுடம்பு இலங்கிடு மதங்கீன்றுளம் மகிழ்ந்திடும்படி மான்மகளே எனையாள் நிதியே எனும் மொழி பல நூறே. படித்தவள் தன் கைகள் பிடித்து முனம் சொனபடிக்கு மணந்து அருளளித்த அனந்த கிருபாகரனே வரனே அரணே படர்ந்த செந்தமிழ் தினம் சொல் இன்பொடு பதம் குரங்கு நர் உளம் தெளிந்து அருள் பாவகியே சிகியூர் இறையே திருமலி சமர் ஊரா திருமலி சமர் ஊரா. பவக்கடல் என்பது கடக்கவும் நின் துணை பலித்திடவும் பிழை செருத்திடவும் கவி பாடவும் நீ நடமாடவுமே படர்ந்து தண்டையை நிதம் செய்யும்படி பணிந்த என்றனை நினைந்து வந்தருள் பாலனனே எனையாள் சிவனே வளரையில் முருகோனே வளரையில் முருகோனே.
பாகம் மூன்று நெய். வஞ்சகரின் கூட்டு இல்லாமலும் தொண்டர்களின் அணிமையும் சிவசக்தியரின் தாண்டவக் கோலமும் கந்தபிரானின் காட்சிக்காக ஏங்கும் தன்மையும் காண்மின். ஆ ஆ ஆ ஆ வஞ்சம் சூதொன்றும் பேர் துன்பம் சங்கடம் மண்டும் பேர் மங்கும் பேய் நம்பும் பேர் துஞ்சும் புன்சொல் வழங்கும் பேர். மான்கணார் பெணார் தமாலினான் மதியது கெட்டுத் திரிபவர் தித்திப்பு என மது துய்த்துச் சுழல்பவர் இச்சித்தே மனமுயிர் உட்கச் சிதைத்துமே நுகர்த்தின துக்கக் குணத்தினோர் வசையுறு துட்டச் சினத்தினோர் மடிசொலமெத்தச் சுருக்குளோர் வலியேறிய கூரமுளோர் உதவார் நடுஏதுமிலார் இழிவார் களவோர் மணமலரடியினை விடுபவர் தமையினும் நணுகிடையனை விடுவது சரியில்லையே தொண்டர்கள் பதிசேராய். விஞ்சும் கார் நஞ்சம் தான் உண்டு திங்களணிந்தும் கால் வெம்பும் போது ஒண் செந்தாள் கொண்டு அஞ்சு அஞ்ச உதைந்தும் பூமீன் பதாகையோன் மெய்வீயுமா விழியை விழித்துக் கடுகையரித்து கரியை உரித்து தனுமிசை சுற்றிக் கோள் விழைவரு சுத்தச் சிறப்பினார் பிணை மழு சக்தி கரத்தினார் விஜய உடுக்கை பிடித்துளார் புறமது எரிக்கச் சிரித்துளார் விதி மாதவனார் அறியா வடிவோர் ஒரு பாதி பெணாய் ஒளிர்வோர் சுசினீள் விடைதனில் இவர் பவர் பணபணம் அணிபவர் கனை கழல் ஒலி தர நடமிடுபவர் சேய் ஒலி தர நடமிடுபவர் சேய் என்று உள குருநாதா.
குருநாதா குருநாதா. தஞ்சம் சேர் சொந்தம் சாலம் செம்பங்கயமஞ்சுங்கால் தந்தந்தா தந்தந்தா தந்தந்தந்தன தந்தந்தா தாம் ததி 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 ததிமிதி தத்தித்தரிகிட தத்தத்திரிகிட தத்தத்தையன நடிக்கச் சூழ் தனி நடனக் கிருத்தியத்தினாள் மகிடனை வெட்டிச் சிதைத்துளாள் தடமிகு முக்கட்கயத்தினாள் சுரதன் உவக்கப் பகுத்துளாள் சமிகூவிளமோடு அரு காரணிவாள் ஒரு கோடுடையோனனையாய் வருவாள் சதுமறைகளும் வழிபட வளர்ப்பவன் மலை மகளென ஒரு பெயருடையவள் சுதனே. அண்டர்கள் தொழுதேவா அண்டர்கள் தொழுதேவா. பிஞ்சம் சூழ் மஞ்சொன் சேயும் சந்தங்கொள் பதங்கங்கூர் பிம்பம் போல் அங்கம் சாரும் கண் கண்கள் இலங்கும் சீர் ஓங்கவே உலாவு கால்விணோ பிரமனொடு எட்டு குலகிரிதிக்கு கரியொடு துத்திப் படவர உட்கப்பார் பிளிர நடத்திக் கழித்தவா கிரிகடையக்கித் துளைத்தவா பிரியகமெத்தத் தரித்தவா தமியனை நச்சிச் சுளித்தவா பிணமாமுனமே அருள்வாய் அருள்வாய் பிணமாமுனமே அருள்வாய் அருள்வாய். துணியாவையும் நீ கடியாய் கடியாய் பிசியொடு பல பிழை பொறு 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 சததமுமறைவரு திருவடி தரவா என் களி முருகோனே என் களி முருகோனே என் களிமுருகோனே. பாகம் நான்கு சர்க்கரை. நாளும் கோளும் நன்மக்களுக்கு நன்மையே செய்யுமாம். அவன் குடியிருக்கும் அறுபடை வீடு அவன் திருவடியின் தியானச் சிறப்பு கூறக் கேண்மின். ஆ ந ந ந மாதமும் தினவாரமும் திதியோகமும் பல நாள்களும் படர் மாதிரம் திரி கோள்களும் கழல் பேணும் அன்பர்கள் பால் நலம் தர வச்சலம் அது செய்யும் அருட்குணா சிறந்த விற்பனரகக்கணா மற்புயா சுரரை ஒழித்தவா அனந்த சித்துரு எடுத்தவா மால் அயன் சுரர் கோனும் உம்பர் எல்லாரும் வந்தனமே புரிந்திடு வானவன் சுடர்வேலவன் குருஞான கந்த பிரானெனும் படி மத்தகமிசை முடி தரித்தவா குளிர்ந்த கத்திகை பறித்தவா மட்டருமிகலையில் பிடித்தவா சிவந்த அக்கினி நுதற்கணா சிவகுரு எனும் நாதா சிவகுரு எனும் நாதா. நாத இங்கித வேதமும் பல் புராணமும் கலையாகமங்களும் நாத உன் தனி வாயில் வந்தனவே எனும் துணிபே அறிந்த பின் நச்சுவது இவன் எது கணித்தையோ செறிந்த ஷட்பகை கெடுத்துமே நட்புடை அருளமிழ்து உணில் சதா சிறந்த துத்தியை அளிக்குமே நாளும் இன்புயர் தேனினும் சுவையும் விண்டலமே வரும் சுரர் நாடியுண்டிடு போஜனம் தனிலேயும் வென்றிடுமே கரும்பொடு நட்டம் இன்முப்பழமுவர்க்குமே விளைந்த சர்க்கரை கசக்குமே நச்சுசி முற்றிய பயத்தொடே கலந்த புத்தமுது நிற்குமோ கலந்த புத்தமுது இனிக்குமோ அதை இனி அருளாயோ அதை இனி அருளாயோ. பூதலம் தனிலேயும் நன்குடை மீதலம் தனிலேயும் வண்டரு பூமலர்ந்த உனாதவம் பதனேயம் என்பதுவே தினம் திகழ் பொற்புறும் அழகது கொடுக்குமே உயர்ந்த மெய்ப்பெயர் புணர்த்துமே பொய்த்திட வினைகளை அறுக்குமே மிகுந்த சித்திகள் பெருக்குமே பூரணம் தருமே நிரம்பெழில் ஆதனம் தருமே அணிந்திடு பூடணம் தருமே இகந்தனில் வாழ்வதும் தருமே உடம்பொடு பொக்கரு புகழினை அளிக்குமே பிறந்து செத்திடல் தொலைக்குமே புத்தியில் அறிவினை விளக்குமே நிறைந்த முத்தியும் இசைக்குமே இதை நிதம் உதவாயோ. சீதளம் சொறி கோதில் பங்கயமே மலர்ந்திடுவாவி தங்கிய சீரடர்ந்த விராவினன் குடியேரகம் பரபூதரம் சிவ சித்தரும் முனிவரும் வசித்த சோலையும் திரை கடலடிக்கும் வாய் செற்கணம் உலவிடு பொறுப்பெலாம் இருந்து அளித்தருள் அயில் கையா. தேனுரைந்திடு கானகந்தனில் மானிளம் சுதையாலிரும் சரை சேருடம்பு தளாட வந்த சந்நியாச சுந்தர ரூபாம்பர சிற்பர வெளிதனில் நடிக்குமாகண்ட தத்துவ பரத்துவா செப்பரும் ரகசிய நிலைக்குளே விளங்கும் தற்பர திரித்துவா செப்பரும் ரகசிய நிலைக்குளே விளங்கு தற்பர திரித்துவா திருவளர் முருகோனே திருவளர் முருகோனே. பாகம் ஐந்து தேன். கந்தன் ஆடிவரும் வண்ணத்தைக் கண்டு அண்டசராசரமும் அதிலுள்ள அத்தனை பேர்களும் இன்பமுடன் ஆடும் அழகைக் காண்மின். ஆ சூலதரனாராட ஓதி மகளாடனனி தொழுபூத கணமாட அரியாட அயனோடு தூய கலை மாதாட மாநளினியாட உயர் சுரரோடு சுரலோக பதியாட எலியேறு சூகை முகனாராட மோரி முகநாட ஒரு தொடர் ஞாழிமிசை ஊருமழவாட வசுவீர சூலிபதிதானாட நீல நமநாட நிறை சுசிநார இரையாட வலிசால் நிறுதியாட அரிகர மகனோடே. காலிலியுமேயாட வாழ்நிதிய நாட மிகு கனஞால மகளாட மரவேணி சசிதேவி காமமத வேளாட மாமை ரதியாட அவிர் கதிராட மதியாட மணிநாக அரசு ஓகை காணும் முனிவோராட மாணரமினாட இரு கழலாட அழகாய தளையாட மணி மாசியில் கானமயில் தானாட ஞான அயிலாட ஒளிர்கரவாள மதுவாட எரிசூல மழுவாட வைரமல் எருளோடே. கோல அரைஞாணாட நூன் மருமமாட நிறை கொழுநீப அணியாட உடையாட அடல் நீடு கோழி அயராதாட பாகுபணியாட மிளிர்குழையாட வளையாட உபயாறு கரமேசில் கோகனதம் ஆறு ஆறோடு ஆறு விழியாட மலர் குழகாய இதழாட ஒளிராறு சிரமோடு கூறு கலை நாவாட மூரல் ஒளியாட வலர் குவடேறு புயமாட மிடராட மடியாட அகன் முது குரமோடே. நாலு மறையே ஆட மேல் நுதல்களாட வியன்னலியாத எழிலாட அழியாத குணமாட நாகரிகமே மேவு வேடர் மகளாட அருள் நயவானை மகளாட முசுவான முகநாட நாரத மகாநாட ஓசை முனியாட வீர நவ வீரர் புதராட ஒரு காவடியனாட ஞான அடியாராட மாணவர்களாட இதை நவில்தாசன் உடனாட இது வேளை அணிவாக்கொள். இதை நவில்தாசன் உடனாட இதுவேளை அணிவாக்கொள். அருள்மலி முருகோனே அருள்மலி முருகோனே அருள்மலி முருகோனே முருகோனே. வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா.